ஹாய் எல்லாருக்கும் வணக்கங்க. கரூரில் நேற்று நடந்தது நியூஸில் பார்த்தேங்க. ரொம்ப மனசுக்கு வருத்தமாக இருக்குது. முப்பத்தொம்போது பேர் இறந்துட்டாங்கன்னாங்க. ரொம்ப மனசுக்கு வருத்தமாக கஷ்டமாக இருக்குது. ஆனால் வந்து இதில் விஜய் அண்ணா மேலே என்னங்க தப்பு சொல்லுங்கள்? அவங்கள அவங்களோட பேரை கெடுக்கிறதுக்கு தாங்க இந்த மாதிரி எல்லாம் நடந்திருக்குமோன்னு எனக்கு தோணுதுங்க. ஆனால் வந்து அந்த அண்ணன் அவங்க ரொம்ப நல்லவங்க தாங்க. அவங்க இப்படி போய் ஏங்க ஒரு மாநாட்டுக்கு ஒரு குழந்தைகள கூட்டிகிட்டு பெண்கள் போகலாங்களா சொல்லுங்கள்? அப்படியெல்லாம் போகக்கூடாதுல்லங்க. கூட்டம் எப்படி வரும்னு எல்லாத்துக்குமே தெரியும். அந்த மாதிரி இடத்துக்கு நம்ம குழந்தைகள கூப்பிட்டு பெண்கள் போகலாமா சொல்லுங்கள்? போனது தப்பு தானே. ஆனால் வந்து இது வந்து நிறைய பேர் யாராவது பார்த்தாங்கன்னா ஒவ்வொருத்தவங்க என்னை திட்டுவாங்க. ஆனால் வந்து உண்மை இதுதான். குழந்தைகள கூப்பிட்டு ஒரு பெண்கள் வந்து அந்த மாதிரி இது ஒரு மாநாட்டுக்கு எவ்வளோ கூட்டம் வரும், அந்த இடத்துல போய் குழந்தைகள கூட்டிகிட்டு நம்ம போகக்கூடாதுங்க. அந்த மாதிரி இடத்துக்கெல்லாம் போனது தப்பு தான். ம் அதே மாதிரி ஒருத்தவங்க நம்மளுக்காக நல்லது செய்யணும்னு ஒருத்தவங்க நம்மளுக்காக வராங்கன்னா அவங்களுக்கு வந்து நம்ம ப அவங்களுக்கு பேரை கெடுக்கிற மாதிரி யாருமே நடந்துக்க கூடாதுங்க. எதுக்குங்க இப்படி அடிதடி போட்டுக்கிட்டு அப்படி? அவங்க யார்? நம்மளுக்காக தானே வந்திருக்குறாங்க. ஆ அவங்க முதலமைச்சராக வந்தாவது நம்மளுக்கு எல்லா நன்மைகளும் நடக்குமா அப்படின்னு சொல்லி தானே நம்ம பார்க்குறோம். ஆனால் வந்து நீங்கள் அவங்கள வர விடாம, அவங்க படம் ரிலீஸ் ஆனாலே ஆயிரத்தெட்டு பிரச்சனை வரும், எல்லாத்துக்குமே தெரியும். அவங்க படம் ரிலீஸ் ஆகும்போதெல்லாம் ஏதோ ஒரு பிரச்சனை வரும். அப்புறம் அதை சால்வ் பண்ணி ப படத்தை ரிலீஸ் பண்ணுவாங்க. அப்படி இருக்கும்போது ஒரு முதலமைச்சர் ஆகணும்னு வந்திருக்கிறவங்களுக்கு எவ்வளோ ஒரு இடைஞ்சல் வரும். நம்ம வந்து அவங்களுக்கு வந்து அந்த அண்ணாக்கு எந்த கெட்ட பேரும் வராத அளவுக்கு நம்ம வந்து அவங்கள பிடிக்கும், பிடிச்சி தான் எல்லோரும் போகிறீங்க, தப்பு சொல்லலை. ஆனால் வந்து அதுக்குன்னு போகிறதுக்குன்னு ஒரு சில இடங்கள் இருக்குதுங்க. குழந்தைகளெல்லாம் கூப்பிட்டு நம்ம போகக்கூடாது. நம்ம வீட்டில் உட்காந்தே டிவியில் பார்க்கலாமே. எத்தனை டிவியில் எத்தனை நியூஸ் சேனலில் ஓடுறாங்க, அவங்க முகத்த பக்கத்துலேயே காமிக்கிறாங்க. அங்கே உட்காந்து நம்ம வீட்டில் உட்காந்து பார்க்கலாமே. எதுக்கு இப்படி போய் அடிதடி போட்டு உயிர் போய் அது மனசுக்கு எவ்வளோ வருத்தமாக இருக்குது. கரூரில் எல்லாம் அத்தனை பேர் ஒட்டுக்கா இறந்ததுக்கு அந்த ஊரில் இருக்கிற மக்களெல்லாம் எவ்வளோ ஒரு வேதனையில் இருப்பாங்க. எனக்கு புரியுது. இன்றைக்கி அவங்க உயிர் போயிருக்குது, அதுக்கெல்லாம் வந்து அவங்க குடும்பம் தான் வேதனைப்படுவாங்க. ஏன் விஜய் அண்ணா கூட வேதனைப்படுவாங்க, நம்மனால இப்படி ஆயிடுச்சோ அப்படின்னு அவங்களுக்கு ஒரு கில்ட்டியாக நினைப்பாங்கல்ல. சொல்லுங்கள், நீ யாருங்க வருவாங்க இந்த மாதிரி? அவங்க வருமானத்தையெல்லாம் விட்டுட்டு நம்மளுக்கு வந்து நல்லது பண்ணணும்னு நினைக்கிறாங்க. அப்படி இருக்கும்போது நம்ம அவங்களுக்கு நல்ல பேர் தாங்க வாங்கி கொடுக்கணும். இப்படி அவங்கள கெட்ட பேர் ஆக்கி கொடுக்கக்கூடாதுல்ல.
சொல்லுங்கள். குழந்தைகள கூட்டிகிட்டு போனது ரொம்ப ரொம்ப தப்புங்க. அந்த மாதிரி கூட்டத்தில் குழந்தைகள கூட்டிகிட்டு போகக்கூடாதுங்க. இதுங்கூட யோசிக்காமல் ஏங்க குழந்தைகளையெல்லாம் கூட்டிகிட்டு போய் இன்றைக்கி அநியாயமாக குழந்தைங்க உயிரெல்லாம் போயிருக்குது. ம் பெண்களெல்லாம் அவ்வளோ கூட்டத்தில் எல்லாம் போனால் நம்மளால் எல்லாம் சமாளிக்க முடியுமா சொல்லுங்கள்? யோசிக்கணுமில்லங்க போகும்போது. ம் சொல்லுங்கள். நம்ம சினிமாவுக்கு போகிற மாதிரியா போய் நம்ம வரிசையில் உட்காந்து பார்த்துட்டு வரோம், அது வேறங்க. இது இவ்வளோ கூட்டம், எத்தனை பேர் வருவாங்கன்னே தெரியாது. ஆனால் அத்தனை பேர்த்துக்கும் ஒரு பாதுகாப்பு கண்டிப்பாக கொடுத்துருக்கோணும். பாதுகாப்பு கொடுக்காம விட்டுட்டாங்க. அது வந்து நீ நம்ம அதுக்கு அண்ணா என்ன பண்ணுவாங்க? யாரும் அண்ணாவை திட்டாதீங்க ப்ளீஸுங்க. எனக்கு விஜய் அண்ணானா ரொம்ப பிடிக்கும். எவ் எவ்வளோ ஒரு இது வந்தாலும் நான் வந்து அண்ணாக்கு தான் ஓட்டு போடணும்னு எனக்கு ஒரு ஆசை. அண்ணா நீங்கள் வாங்க, வந்து மக்களுக்காக நல்லது செய்யுங்க. ஆனால் இந்த மாதிரி ஒரு துயர சம்பவம் நடந்தது உங்கள் மனசையும் பாதிச்சிருக்கும், கண்டிப்பாக பாதிச்சிருக்கும். என்ன சொல்கிறது நம்ம, எனக்கு ரொம்ப கஷ்டமாக இருக்குதுங்க. ப்ளீஸுங்க, அண்ணாவெல்லாம் வ மக்களுக்காக வந்து ஒரு பிரச்சாரம் பண்ண வந்தாங்கன்னா அவங்க பேர் கெடுற அளவுக்கு இல்லாமல் எல்லோரும் அவங்களுக்கு ஒரு சப்போர்ட்டாக நின்று அவங்கள நல்லபடியாக நம்ம வந்து பார்க்கணும். அதை விட்டுட்டு இப்படி வந்த இடத்துல அவங்க உசுருக்கெல்லாம் ஆபத்துங்கும்போது இப்படி நடக்கும்போது ஏற்கனவே வந்து வேறு ஒரு ஊரில் எங்கேயோ ஏதோ ஒரு ஊரில் கம்பம் விழுந்து அதில் இந்த மாதிரியெல்லாம் எதுவும் ப நடக்காத அளவுக்கு கொஞ்சம் ஜாக்கிரதையாக பார்த்து எல்லாத்துக்கும் பாதுகாப்பு கொடுங்க. அவங்க அந்த அண்ணன் என்னங்க பண்ணுவாங்க? நம்ம அவங்களுக்கு பாதுகாப்பு கொடுக்க வேண்டியவங்க எல்லாம் தான் வந்து பொதுமக்களுக்கும் பாதுகாப்பு கொடுத்துருக்கணும். எல்லாமே ஒரு சேஃப்டியாக யாருக்கும் எந்த ஒரு ஆபத்தும் வராத அளவுக்கு பண்ணியிருக்கணும். ஆனால் வந்து அதெல்லாம் வந்து விட்டுட்டு இப்போ இவ்வளோ தூரம் ஆகிருக்குது. ரொம்ப மனசுக்கு வருத்தமாகவும் இருக்குது. இதில் குழந்தைங்கெல்லாம் உயிர் போயிருக்குது. அதுதான் ரொம்ப மனசுக்கு வேதனையாக இருக்குது. எனக்கு கஷ்டமாக இருக்குதுங்க. உயிர் போனவங்கள நினச்சி எனக்கு ஒரு பக்கம் வேதனையாக இருக்குது. இப்படி அண்ணாவும் அவங்களோட மனசும் பாதிச்சிருக்கும்னு அதுவும் எனக்கு கஷ்டமாக இருக்குது. என்னங்க பண்ணுறது? இனிமேல் இந்த மாதிரி எந்த ஒரு இதுவும் நடக்காத அளவுக்கு எல்லோரும் மக்களுக்கு பாதுகாப்பு கொடுங்க. இறந்த எல்லாத்துக்கும் எங்கள் Tailor mom குடும்பம் சார்பாக ஆழ்ந்த இரங்கலுங்க. இனிமேல் குழந்தைங்களையெல்லாம் இந்த மாதிரி கூட்டமான இடத்துக்கு யாருமே கூட்டிகிட்டு போகாதீங்க. பசங்க நீங்கள்லாம் வந்து உங்கள் குடும்பமெல்லாம் உங்களை நம்பி தான் இருக்கிறாங்க. நீங்கள்லாம் இந்த மாதிரி ஒரு பாதுகாப்பு இல்லாமல் இருக்கிற மாதிரி இருந்தால் நீங்கள் அந்த இடத்துக்கெல்லாம் போகாதீங்க. தயவு செஞ்சு போகாதீங்க. உங்களுக்கு ஒன்றுன்னா உங்கள் குடும்பத்தில் எவ்வளோ வேதனைப்படுவாங்க. இவ்வளோ தூரம் வளர்த்தி படிக்க வச்சு ஆளாக்குன தாய் தகப்பனெல்லாம் எவ்வளோ வேதனைப்படுவாங்க. எங்கள் வீட்டில் டிஸ்டர்ப் பண்ணிக்கிட்டே தான் இருப்பாங்க, கூப்பிட்டுக்கிட்டே இருக்கிறான் பாருங்க பையன். இவ்வளோ நேரம் இருந்தேன், வீடியோ போடும்போது தான் வந்து கூப்பிட்டுக்கிட்டே இருப்பாங்க.
சரிங்க, எல்லாம் பார்த்து ஜாக்கிரதையாக இருங்க. இனிமேல் கூட்டமெல்லாம் இருந்ததுன்னா அந்த இடத்துல பெண்கள் குழந்தைங்கெல்லாம் போகிறத தவிர்த்துடுங்க. டிவியில் பாருங்க, ஃபோன் எடுத்தால் ஃபோனில் காமிக்கிறாங்க, அண்ணா முகத்தை பக்கத்துலேயே காமிக்கிறாங்க, நம்ம பார்க்கலாம். அதையெல்லாம் விட்டுட்டு இந்த மாதிரி கூட்டத்துல எல்லாம் போய் வீணாக குழந்தைங்க உயிர் போய், பெண்கள் உயிர் போய், ஆண்களாக இருந்தாலும் கொஞ்சம் ஜாக்கிரதையாக ஒரு கூட்டமாக ஒரு நெரிசல் வராத அளவுக்கு நீங்கள் எல்லாம் கொஞ்சம் ஜாக்கிரதையாக இருங்க. அண்ணா, நீங்கள் எதையும் நினச்சி ஃபீல் பண்ணுவீங்க கண்டிப்பாக, இல்லைன்னு சொல்லல. இருந்தாலும் இதை நினச்சி நீங்கள் உங்களோட பணியை தொடங்குங்க. எல்லாத்துக்கும் கொஞ்சம் நீங்கள் அட்வைஸ் கொடுங்கண்ணா, இந்த மாதிரியெல்லாம் பண்ணாதீங்க, அப்படியெல்லாம் பண்ணால் நான் எப்படி உங்களுக்காக நான் வந்து எதை எல்லாம் பண்ண முடியும்னு நீங்கள் ஒரு எல்லாத்துக்கும் மக்கள்கிட்ட சொல்லி புரிய வைங்கண்ணா. ஓகேங்கண்ணா, பாய்.